Hi viewers, 2016 மக்கள் நல கூட்டணி என்ற பெயரில் சில கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்தித்தார்கள் கேப்டன் விஜயகாந்த். ஆனால் அந்த கூட்டணிகள் தோல்வி அடைந்த போது அதில் இடம்பெற்றிருக்கும் வைகோ, திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள் அனைத்தும் பிரிந்து சென்று அவர்கள் அனைவருமே திமுக அணிக்கு மாறியுள்ளார்கள். ஆனாலும் வழக்கம் போல கடந்த ஆண்டு போராட்டங்களை தனித்து நின்று எதிர்கொண்டு வந்த கேப்டன் விஜயகாந்த் பேருந்து கட்டணம், காவிரி பிரச்சனை, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை, துப்பாக்கிச் சூடு, ஜல்லிக்கட்டு என அனைத்து பிரச்சனைகளிலும் மக்களோடு மக்களாக நின்று குரல் கொடுத்தார். அதோடு அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காகவும் போராடினார். இந்நிலையில் உடல்நிலை காரணமாக சென்னை, சிங்கப்பூர் மற்றும் அமெரிக்கா போன்ற இடங்களில் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார் விஜயகாந்த். இதனால் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தேமுதிக பொருளாளராக பிரேமலதா பதவியேற்றார். அவரை தொடர்ந்து சென்னையில் உள்ள அனபாத்தூரில் நடைபெற்ற தேமுதிக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு விஜயகாந்தின் மகன் விஜய் பிரபாகரன் தனது முதல் அரசியல் பயணத்தை தொடங்கினார். அதன் பின்பு விஜயகாந்தின் தேர்தலில் பிரச்சாரங்களில் கலந்து கொண்டு கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் கட்சி மேலிடம் பொதுமக்கள் விரும்பினால் தேர்தலை சந்திக்க தயார் என்றும் இது பற்றி தேர்தல் சமயத்தில் முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறினார். அதன் பிறகு மீட்டு விவகாரம் பற்றி பிரேமலதா விஜயகாந்த் ஒரு பேட்டியிலும் கூறியது, ஊசி நுழைய இடம் கொடுத்தால் தானே நூல் நுழைய முடியும் என்று கூறிய கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் விஜயகாந்துடன் கூட்டணி வைப்பதா என போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஏனெனில் விஜயகாந்திற்கு மக்கள் மத்தியில் சிறந்த செல்வாக்கு உருவாகியுள்ளது. விஜயகாந்தின் எதிர்பார்ப்பில்லாத உதவி மக்களிடையே விஜயகாந்திற்கான ஓட்டு வங்கியை அதிகப்படுத்தியுள்ளது. இதனால் வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தேமுதிக அலுவலகத்தில் நோட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றன. விஜயகாந்த் எப்பொழுது வருவார், அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா என சில கட்சிகள் முடிவு செய்துள்ளன. அது மட்டுமில்லாமல் சில சுயேட்சை எம்எல்ஏக்களும் விஜயகாந்துடன் இணைந்தால் நாம் விரைவில் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் விஜயகாந்தின் வருகைக்காக அனைத்து கட்சி தலைவர்களும் எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். மேலும் அவர் பதவியேற்ற பிறகு மெஜாரிட்டியான அதிமுக மற்றும் திமுக கட்சிகளை கடுமையாக விமர்சித்தார். டெல்டா மாவட்டங்களில் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட போது அவரே முன்வந்து 1 கோடி ரூபாய் நிவாரண நிதி உதவி வழங்கினார். இப்படி கடந்த ஆண்டு விஜயகாந்தின் தேமுதிக கட்சி மக்களுக்காக தொடர்ந்து களமிறங்கியது, போராட்டங்களை நடத்தி வந்தது. அந்த வரிசையில் 2018ஆம் ஆண்டு பொறுத்தவரை தேமுதிக மக்களுக்காக போராடிய பரபரப்பான கட்சியாகவே செயல்பட்டு வந்துள்ளது. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் சொல்லுங்க. உங்களுக்கு விஜயகாந்த் அவர்கள் எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்க. மேலும் இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.